அல்லாஹ் சொல்வதாக நபிகளார் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறானாம், யுதீனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை நோவினை செய்கின்றான். யசுப்புனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் எனக்கு ஏசுகின்றான். எப்படி? யசுப்புத்தஹ்ர, அவன் காலத்தை ஏசுகின்றான், காலத்தை திட்டுகின்றான், அதன் மூலம் எனக்கு ஏசுகின்றான். எப்படி அன்பார்ந்தவர்களே, ஒரு நாளை பார்த்து இது முசீபத்து பிடிச்ச நாளுன்ற அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த நாளை கொண்டு வரக்கூடிய அல்லாஹ் முசீபத்து பிடிச்சவன், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நேரத்தை பார்த்து இது கெட்ட நேரம், இந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறோமா? அந்த நேரத்தை கொண்டு வரக்கூடிய ரப்புக்குத்தான் நாங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மாதத்தை பார்த்து இது முசீபத்து பிடிச்ச மாதம், இது பீடிகை பிடிச்ச மாதம். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தை கொண்டு வரக்கூடிய அல்லாஹ்வுக்குத்தான் நாங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது லேசான பாவம்.